பட்டத்தரசியாக முடிசூட்டப்பட்ட மீனாட்சி 8 திக்கும் சென்று பல குறுநில மன்னர்களை வென்று தன் எல்லையை விரிவுபடுத்திக் கொண்டிருந்தாள். இறுதியில் கைலையை நோக்கி தன் பயணத்தை தொடங்கினாள். கைலையில் சென்று முரசு கொட்டினாள். அந்த சிவபெருமானே ஒரு போர் வீரனைப் போல் அவள் முன்னால் வந்து நின்றார். அரும்பாகி மலர்ந்து வளர்ந்து மணம் வீசிக் கொண்டிருந்த தருணத்தில் அகங்காரம் அடங்கி அன்பு மேலெழும்பியது. அவள் தன்வசம் இல்லை. பட்டு வேட்டிச் சட்டையில் பகட்டையாய் வந்து நின்றால் மாப்பிள்ளை என்று சொல்லலாம். போர் வீரனைப் போல் வந்து நின்றார் சிவபெருமான். வந்தவரை வரவேற்று வீட்டில் உட்காரச் சொல்ல வேண்டும். ஆனால் சிவபெருமான் அப்படி செய்யவில்லை. பார்த்த நொடியில் மீனாட்சிக்கு அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு என்று பெண்களுக்குரிய குணங்கள் துளிர்விட்டது. அவளது மூன்றாவது தனம் மறைந்து விட்டது. தன் மணாளனை கண்டதாக உணர்ந்தாள். வெட்கத்தில் நாணி தலைகுனிந்தாள். கால் விரல்கள் கோலமிடத் தொடங்கியது. உடனே சிவபெருமான், நீ இப்போது மதுரைக்கு செல், எண்ணி 8வது நாள் நான் அங்கு வந்து உன்னை மணமுடிக்கிறேன் என்று சொல்லி அனுப்பினார். இது உலகியல் காதல் அல்ல, தெய்வீக காதல். உண்மையும் உயிரோட்டமும் இருந்தது. திருமண நாளுக்காக காத்திருந்தாள் அம்பிகை. 8 திக்கும் சென்று வென்று வரும் காட்சியை சித்தரிக்கும் நாளான இன்று மதுரையே அன்னையின் வீதி உலாவை காண காத்திருக்கும். மலையத்வஜ மன்னன் ஆணுக்கு நிகரான சகல கலைகளையும் அவளுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தார். மதுரையின் அரசியானாள். மங்கையர்க்கரசிக்கு பட்டாபிஷேகம் நடந்தது. 8 திக்கும் சென்று போர் தொடுத்தாள். மீனாட்சி பராக்கிரமசாலிக்கு ஈடு கொடுக்க எந்த மன்னனாலும் இயலவில்லை. வீர பாவனையுடன் கைலாயம் சென்று பெருமானை பார்த்தாள். அந்த க்ஷணமே அவள் தன்வசம் இல்லை. மூன்றாவது தனம் மறைந்து விட்டது. பூரிப்பில் நின்றாள் அன்னை. நீ மதுரையிலிருந்து கிளம்பிய உடனே நானும் உன்னை பின்தொடர்ந்து வந்தேன். இப்போது நீ என்னை காண்கிறாய். இந்த நொடி முதல் நீயே என் துணைவி என்று தன் அன்பை வெளிப்படுத்தினார் சிவபெருமான். எந்த மன்னனை பார்க்கும் போது மூன்றாவது தனம் மறைகிறதோ அவரையே நீ திருமணம் செய்து கொள்வாய் என்று மலையத்வஜ மன்னன் சொல்லியிருந்தான். தனது மணாளனை கண்ட பூரிப்பில் அமைதியாக நின்றாள் அம்பிகை. அன்னையின் முகம் வெட்கத்தால் சிவந்தது. அன்னையை கரம் பிடிக்க தயாராகிவிட்டார் சிவபெருமான். நன்றி.